Hello bigginers, நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் வந்துட்டு டாப் கட் பண்ணுறதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது அதோட ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்க்க போகிறோம். மீதி இருந்த துணியில் நான் சொன்னேன் இல்லைங்களா, மீதி இருந்த துணியில் வந்துட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும்னு. அதை வந்து இப்போது நாலாக ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபோல்டு பண்ண பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் அந்த பக்கம் இருக்கணும். எல்லாமே இதே மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஆம்கோல் அளவு வந்துட்டு 16 17.5 வரும். அதனால் வந்துட்டு அதில் பாதி 8.75. அவங்களோட உயரம், ஸ்லீவோட உயரம் வந்து 18 இன்ச் மார்க் பண்ணிக்கின்னு, அதுக்கப்புறமா 1 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இங்கே 1.5 இன்ச் துணி எக்ஸ்ட்ரா விடணும். கை சுற்றலை வந்து 5.5 ப்ளஸ் 1.5 போட்டு 7 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இங்கே ஆம்கோல் அளவு நான் சொன்னேன், நான் 17.5 சொன்னேனுங்களா, 8.75. இந்த பக்கம் கரை பக்கம் வந்துட்டு 3 இன்ச்சு டவுனு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து இங்கே அளக்கும் போது 8.75 வரணும். இங்கே 3 இன்ச்சு டவுனில் அந்த 3 இன்ச்சு டவுனுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுக்கணும், அது வந்து 7.75 வரும் ப்ளஸ் 1.5 இன்ச்சு. இப்போ வந்து நம்ம இருக்க துணி பத்தலை, இந்த துணிக்கெல்லாம் நம்ம ஜாயிண்ட் பண்ணணும். 3 பீஸ், ஒரு பீஸ் மட்டும் கிடைக்கிது, மீதி மூணு பீஸ் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இதுதான் வந்து அந்த சுடிதாருக்கு கையோட மெஷர்மெண்ட்டு. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். உயரம் 18, 3/4 ஸ்லீவ் கேட்டாங்க. உயரம் 18, ஆம்கோலோட அளவு 8.75, அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 7.75. இங்கே 3 இன்ச்சு டவுன் பண்ணணும். பார்த்துட்டு அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா நம்ம அப்போ சொன்னோம் இல்லைங்களா இதுக்கு முந்தின வீடியோவில், லைனிங் துணியை வச்சு மெயின் துணி எப்படி கட் பண்ணணும்னு அப்படின்ட்டு. இதை பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இன்னும் லைனிங் கட் பண்ணல, ஏன்னா தைக்கும் போது தான் இது வந்து கரெக்டாக அந்த ரவுண்ட் எப்படியோ அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதனால் வந்து மெயின் துணியை மட்டும் அந்த நெக்கை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மீதி எல்லாமே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கினேன். லைனிங் துணியை போட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கினேன். அதுக்கு நெக்கு வந்து இது இருக்கு இல்லைங்களா, நெக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி நெக்கு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கினா நம்மளுக்கு இந்த நெக்கு வரும். இந்த நெக்கு வந்தோடனே கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து தைக்கும் போது ஸ்டிச் பண்ணணும், அதாவது அடிச்சு திருப்பணும். நான் அது வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் எப்படின்ட்டு. இந்த மாதிரி அடிச்சு திருப்புற மாதிரி வரும். திருப்பும் போது இது உள்பக்கமாக போகும். நான் தைக்கிற ஸ்டிச்சிங் தைக்கிறதை பற்றிட்டு நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். இப்போ நான் வந்து கட்டிங் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கோட பேட்டர்ன். என்ன நெக்கு கட் பண்ணியிருக்கோமோ அதை போட்டு அப்படியே வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துக்கினா அதுக்கப்புறமா வந்துட்டு பேட்ச் பண்ணணும் நம்ம. இது வந்து பேக் நெக்கு. பேக் நெக்கு 3 இன்ச்சுக்கு நம்ம ரவுண்டாக வெட்டி எடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த பீஸ் இதை பாருங்கள், இதை வச்சு நம்ம இதை வெட்டி எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அது கிடைக்கும். இதை பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் தெரியுதுங்களா? இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து நம்ம கேன்வாஷ் வச்சு பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து தைக்கணும். அது பேக் பீஸு, இது ஃப்ரண்ட் பீஸு. பேக் லைனிங்கு நான் நெக்கும் வெட்டிட்டேன். லைனிங் துணியில் நெக் வெட்டிட்டேன், மெயின் துணியில நெக்கு வெட்டிட்டேன். ரெண்டு நெக்கையும் சேர்த்துட்டு அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு கிளாத்தையும் அதே மாதிரி ஜாயின் பண்ணணும். இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டு பேக்கு கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், நெக்கும் கட் பண்ணி வச்சுக்கினேன் ஃப்ரண்ட்டு பேக்கு. அதே மாதிரி ஸ்லீவ் இதையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைனிங்கும் மெயின் துணியை ஜாயின் பண்ணி ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எப்படி எப்படி தைக்கணுன்றது நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரமாக நீங்கள் கற்றுக்கணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சீக்கிரமாக கற்றுக்கலாம். கஸ்டமருக்கும் தைச்சி தரலாம், உங்களுக்கும் தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ட்ரைனிங் எடுங்க, அதுக்கப்புறமா கஸ்டமருக்கு தைச்சி கொடுங்க.